இந்தியாவில் குதிரைகள் கொஞ்சம். இந்த குதிரைகள் வந்து பாருங்க, சின்ன குதிரைகள். இதை நெடுந்து இங்கே பாருங்கள், இரண்டு கைகள் ஈழத்தை ஏந்தி தாங்கி பிடிச்சு கொண்டிருக்குது. அப்படியே நாங்கள் போவோம். இங்கே உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறோன்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து, அது சரியாக சொல்லுங்கள்.
பாரிஸுக்கும் போயிட்டு வந்தோம் நாங்கள்.
ஊரில் விட நீங்கள்
நாங்கள் புங்குடுதீவு.
புங்குடுதீவு.
இவங்களோட சைட் வந்து கைட்.
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு நாங்கள் canada வில் காட்ட போகிற எடுக்க போகிற காணொளி வந்து எங்களுடைய தமிழர்களுக்கு நடந்த வலிகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று சொல்ல வேணும். வலிகளுக்கு எங்களை தெரியும் தானே, எங்களுக்கு நடந்த 2009ஆம் ஆண்டு அளவில் நடந்த விடயங்கள் எல்லாவற்றுக்கும் canada அரசாங்கத்தால் canada வில் ஒரு பெரிய பெரிய பெண்ணாம்பெரிய தேசத்தில் எங்களுக்கு ஒரு எங்களோட வலிக்கான ஒத்தடத்தை கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் அங்கீகாரம் என்ன கிடைக்கல எங்களுக்கு. ஆனால் அதுக்கு ஒரு ஒத்தடம் என்று தான் சொல்ல வேணும். பாருங்க, அந்த இடத்துக்கு போவோம். நீங்கள் முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். மற்றவை தேவையில்லை. என்றாலும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை இருக்க அமர்த்துங்க. ஏன் சொல்லுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே. இதில் அதை சுற்றி பக்கத்தில் ஒரு நல்ல விளையாட்டுகள் அமைக்கப்பெற்ற ஒரு பூங்காண்டு இருக்குது. அமெரிக்கா ரவுண்ட் அது இதுன்னு சொல்லி. சரி, கழுதை, இது கழுதான். இந்தியாவில் குதிரைகள் கொஞ்சம். இந்த குதிரைகள் வந்து பாருங்க, சின்ன குதிரைகள். இது நெடுந்தீவு குதிரைகள் மாதிரியும் இருக்குது. ஆனால் இதில் கலரெல்லாம் இருக்குது என்ன. இங்கே பாருங்க, இதில் ஆடுகள். இது என்ன மயில் அங்கே இன்னொரு அழகான பூங்கா எப்படி அழகாக அமைச்சிருக்குன்னு பாருங்க. வாவ், இந்த ட்ரோபிக்கல் கார்டன்ஸுக்கெலாம் வந்திருக்கிறோம். அழகான பூஞ்சோலை கொண்டு வந்திருக்கிறேன். அதை சுற்றி வலம் வந்து மரியாதை செய்யணுமென்றது என்னுடைய விருப்பமாக இருக்குது. வாங்க.
இங்கே பாருங்கள், இரண்டு கைகள் ஈழத்தை ஏந்தி தாங்கி பிடிச்சு கொண்டிருக்குது. சுற்றி வர பார்ப்போம். நல்ல அழகாக நல்ல அமைப்போட இந்த வலிகளை சுமந்து கொண்டு இந்த தூபிகள் நிற்குது. இது தூபிகள், தூபிகள் என்று சொன்னால் தூண்கள் என்று சொல்ல வேணும். நிற்குது பாருங்க. இருக்கா சுற்றி பார்ப்போம். சுற்றி வலம் வருவோம், சுற்றி மரியாதை செய்வோம். வேறு என்ன செய்ய முடியும் எங்களால்? இதில் வந்து பாருங்க, இதில் பொறிக்கப்பட்டிருக்கிற இதுகள் வந்து என்னென்ன கட்டத்தில் என்னென்ன இதுகளில் என்னென்ன ஆண்டுகளில் இருந்த நடந்த சம்பவங்கள். சரியா? 443, கிட்டத்தட்ட 443 சம்பவங்களை இதில் பதிவு செய்திருக்கிறேன். இதை சுற்றி பாருங்க, இருக்கா அழகான அருமையான மரங்கள் பாருங்க. அப்படியே போய் கோவிலை சுற்றி வரும் பொழுது இடது பக்கம் வலம் வருவார்கள் சிலர், வலது பக்கம் வலம் வருவார்கள். இப்போ நாங்கள் வந்து இடது பக்கமா அதில் இருந்தால் வந்திருக்கிறோம். வலப்பக்கம் தானே நோமலாக வரம் வாரது. அந்த வலப்பக்க வலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலப்பக்கம் வாரது அது பேரின்ப வாழ்க்கையும் மேல் உலக வாழ்க்கையும், இடப்பக்கம் வாரது இங்கே உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறான்னு சொல்லி ஏதோ ஒரு கருத்து, அது சரியாக சொல்லுங்கள். அப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் ஒரு செக்யூரிட்டி கொண்டு ஒரு காவலர் ஒருத்தரை போட்டிருக்கிறேன். பாருங்க, நாங்கள் அவரை கேட்போம், உள்ளுக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லி. நாங்கள் இப்போ உள்வலம் வந்து கொண்டிருக்கிறோம். கைட் சென்டர் ஊர்காவற்றுறை அந்த அந்த சைட்டோட கிளம்பின பொங்குடி.
கரம்பன் கைட். நாங்கள் வந்து பொங்குடிது.
எப்போ வந்தீங்க இங்கே?
நான் canada வர 2005.
2005.
யா, 2005.
எத்தனை வயசில் வந்தீங்க?
13 வயசுல வந்தேன் நான்.
13 வயசில் வந்தீங்களாண்டா. இப்போ 20 வருஷம், 33 வயசாச்சு உங்களுக்கு.
யா,
நல்ல இளமாளாக இருக்கிறீங்க.
thanks.
Okay okay, ரொம்ப சந்தோஷம்.
Yeah, it's
என்ன என்ன விஷயம் இப்போ வந்தது, காரணம் என்ன? நீங்கள் முந்தி வந்து பார்த்துறீங்க,
இல்லை, ஓ, ரெகுலர். நாங்கள் ரெகுலர் அந்த பார்க்குக்கு வாரது.
பார்க்க வாரதா?
எங்களோட வீடு வந்து பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 5 நிமிஷம் வாக்கிங்.
5 நிமிஷம் வாக்கிங்
அப்போ நாங்கள் இங்கே வந்துட்டு வந்து பார்க்குறது எங்களுக்கு ஒரு மெமரி தானே.
மெமரி தானே.
எங்களோட தமிழ் இது எங்களோட இது ஒரு
இது இது என்ன என்ன சொல்லுது உங்களுக்கு? என்னத்தை வெளிப்படுத்துது?
எங்களை வெளிப்படுத்த எங்களோட என்ன சொல்கிறது, நாங்கள் நிறைய இழந்துட்டோம், நிறைய இது எங்களோட இழப்பு, எங்களோட வழிகள் நிறைய எல்லாத்தையும் காட்டுது.
அவலங்களை, வலிகளை
ஒரு எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, ஒரு அடையாளம் தான் காட்டுது.
அடையாளம் இருக்குது.
யா,
அப்போ நீங்கள் நினைக்கலாம் இது வந்து கனடா அரசாங்கத்தின் அங்கீகாரத்தோடு தான் இது இங்கே நிறுவப்பட்டிருக்குது.
இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. எங்களோட மேயர் வந்து எங்களோட பிராம்டன் மேயரால் தான் இது நடந்தது.
பிராம்டன் மேயரால் நடந்தது.
பேட்ரிக் ப்ரௌன்னு சொல்லி, பேட்ரிக் ப்ரௌன் அவர் எங்களுக்கு தமிழாக்களுக்கு நிறைய அந்த ஹெல்ப் பண்ணுறது, நிறைய அவர் நிறைய அந்த எல்லாத்துக்கும் நாங்கள் தமிழ் என்ன கேட்டு நிறைய எங்களோட தமிழ் ஆக்களோட கம்யூனிட்டி இங்கே இருக்குது.
ஓஹோ, ஓகே. ஓ,
அவர் புரிஞ்சு கொண்டிருக்கிறார் எங்கண்ட.
நிறைய புரிஞ்சு கொண்டு எங்களோட இது இது நாங்களே முதல்ல அந்த ஜெனசைட் நடந்த டைம் அந்த டைம்லேயே நாங்கள் வந்து யூஎஸ்க்கு போயிருக்கிறோம்.
நிறைய புரிந்துணர்வு.
எல்லா இடமும் போயிட்டு நாங்கள் வந்து ஒட்டோவாவில் போயிருந்தோம். எங்களோட தலைநகரம் ஒட்டோவாவில் போயிட்டு நாங்கள் போய் நிறைய காய்ச்சி ப்ரோட்டஸ்ட் எல்லாம் பண்ணி அப்படிலாம் நடந்தது.
ஆ ஆ ஆஹா, ஓகே ஓகே.
அப்போ செய்யப்பட்டு தான் இது பண்ணாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க சகோதரி? பிள்ளை பிள்ளைன்னு சொல்லுவாங்க என்ன?
நாங்களும் அதான் srilankaல நான் நிறைய வருஷம் இருக்கேல்ல.
ஆ,
ஏர்லியாவே ஒரு 5 இயர்ஸ்லேயே நாங்கள் india
5 வயசுலேயே எங்களுக்கு.
india வுக்கு போயிட்டாங்க.
நான் india போயிட்டேன்.
ஆ, india போயிட்டீங்க.
பிறகு india ல இருந்தா மாதிரி பண்ணி இப்போ 2 இயர்ஸ் தான் நான் canada வந்தேன்.
தமிழின அழிப்பு நினைவகம் இந்த இதுக்கு பெயர், அப்படிதானே? தமிழின அழிப்பு நிகழ்வகம். இதில் நிறைய விஷயங்கள் எழுதி பொறிக்கப்பட்டிருக்குது. எல்லாத்தையும் வாசித்து சொல்ல முடியாது. நீங்கள் ஒருக்கா உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் வந்து பாருங்கள் இந்த இடத்தை. வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓ, சுகமாக இருக்கிறோம். நீங்கள்?
இருக்கிறோம். நீங்கள் என்ன செய்றீங்க? என்ன வீடியோ என்ன எடுத்திருக்கீங்க? என்ன செய்யலாம்?
ஓ, வீடியோ எடுத்துருக்கோம். உங்களை எடுக்கலாமா? பிரச்சனை இல்லையா?
ஓ ஷூர்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.
எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஓ, ஃப்ரான்ஸ்ல இருக்கீங்களா?
ஓ, நீங்கள் இங்கே இந்தியான்னு இருக்கிறீங்களா?
ஓ, நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
ஆ, பக்கத்துலாம் இருக்கிறீங்க.
ஓ
அப்போ இதை இப்போ தான் முதல் முறை வந்து பார்க்குறீங்களா அல்லது
இல்லை, முதல்ல வந்து பார்த்துருக்கேன்.
துறப்பு இதுக்கு வந்த அந்த அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறீர்கள்?
யா.
ஓகே ஓகே, ரெண்டு பேருமா வந்திருக்கிறீங்கள் நீங்கள்?
ஓ, என்ன ஒய்ஃப்.
ஆ, உங்களோட ஒய்ஃப்.
யா.
ஆ, நல்ல இளஞ்சோடிகளாக இருக்கிறீங்க. Okay, thank you.
நீங்கள் எப்போ வந்தீங்க பாரிஸ்லேருந்து? ஐ மீன், நீங்கள் எந்த இடம் ஃப்ரான்ஸில்?
நாங்கள் ஃப்ரான்ஸில் பொபினி பொண்டி என்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ?
இல்லை, எனக்கு தெரியாது.
பரிசு கிட்ட தான் இருக்கிறோம்.
ஓகே, எங்களோட சித்தியார் அங்கே இருக்கிறாங்க.
அங்கே இருக்கிறா?
ஓ, இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ, இப்போ வந்தீங்களா என்ன?
ஓ, பாரிஸ் ரீசெண்டாக போயிட்டு வந்தேன் நான்.
ஆ, அப்படி
ஆம்ஸ்டர்டாமும் பாரிஸுக்கும் போயிட்டு வந்தேன் நான். யா யா.
ஊரில் விட நீங்கள்?
நாங்கள் புங்குடுதீவு.
புங்குடுதீவு
இவங்களோட சைட் வந்து கைட்
கைட்ஸ் கரம்பம்.
கைட்ஸ் நிறைய இருக்குது.
கரம். ஓ, நிறைய இருக்குது srilanka.
ஓ, ஆனால் 2005 வந்தீங்களா என்ன?
ஓ, வந்தது. ஆனால் நான் கொழும்புல இருந்ததால் பெருசாக அந்த அந்த இம்பேக்ட் எங்களுக்கு தெரியாது கொழும்புல இருந்தால.
வந்த ஒன்பது. ஓ,
ஆனால் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, இப்படி சின்ன வயசுல நாங்கள் எல்லாரும் வந்து அவங்க அந்த சண்டை நடந்த டைமில் 91ஆம் ஆண்டு தான் நான் மெயினாக நான் பிறந்த டைமில் வந்து அப்படி இடம்பெயர்ந்து வந்தால மடுவில் இருந்து, மடுவில் அந்த மடு கோயிலிருந்து அப்புறம் கொஞ்ச நாள் அப்படி கொழும்புக்கு வந்து அப்படியே நாங்கள் அதுக்குள்ளேயே இருந்து வளர்ந்தோம்.
சொல்லியிருக்கிறேன் அந்த வழிகளை. ஆ, மடு கோயிலில் இருந்து. ஆ, ரைட் ரைட். இந்த இடங்கள் மாறி மாறி கடைசியாக இங்கே வந்து சேர்ந்துருங்க.
மாறி மாறி கடைசி ஓ கொழும்புக்கு வந்தோம்.
உங்களோட குடும்பம் எல்லாம் இங்கே இருக்குது? அப்பா அம்மா எல்லாரும் எல்லாரும் canadaலாம் இருக்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் canadaலாம் இருக்காங்க.
canada எப்படி நாடு?
நல்ல நாடு, நல்ல நாடு.
நல்ல நாடு. இப்போ இதே எங்களுக்கு பறைசாற்றுது என்ன, இப்படியான அங்கீகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறேன்.
ஓ
இந்த வலிகளுக்கு ஒத்தனம் கொடுக்குற ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறேன்.
தந்திருக்காங்க.
Okay okay. அப்போ அதை நாங்கள் நல்ல வகையில் பயன்படுத்த வேணும். சில விஷமிகள் சில விஷமங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அவைகள் அப்படி செய்ய இருந்தால் நல்லது. என்ன இது ஏதோ உடைச்ச வியாம வந்து என்ன அந்த பல்பு ஏதோ உடைச்சது ட்ரை பண்ணியிருக்கிறேன், ஆனால் முடியலை என்ன.
செய்யாமல் நல்லது. அதான் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க, ஏதோ சொன்னாங்க, என்னவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அதால் செய்யலாம் போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சிங்களாக்களுக்கு ஒரு இதுதான் என்ன சொல்கிறது.
அதான் அதான்.
ஆனால் அது என்ன சொல்கிறது, எல்லாம் ஒரு ஒரு இது ஒரு பிரச்சனை தான்.
யா யா யா. அப்போ எனக்கும் இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இங்கே வந்து இந்த வலி சுமந்து நிற்கிற இந்த தூவிக்கு முன்னால் நாங்களும் வந்து காணொலி எடுக்க கிடைச்சது பெரிய சந்தர்ப்பம். அதில் உங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தர்ப்பம்.
ஓ
அந்த விவரங்களை நல்ல வடிவ அடிசனீர்கள். அப்போ என்ன செய்கிறீங்களே இங்கே?
நான் இங்கே வந்து செய்கிற வந்து செய்கிற வேலை வந்து கான்ட்ராக்டிங்ண்டா ஹெச்வேக்னு சொல்கிறது, ஹீட்டிங் கூலிங்.
கான்ட்ராக்டிங். ஹீட்டிங் கூலிங்கா?
அப்போ ஹீட்டிங்ண்டா உங்களோட நாட்டில் பாய்லர் அப்படிலாம் சொல்லு, அதை மாதிரி வந்து இங்கே வந்து நாங்கள் எங்களுக்கெல்லாம் நேச்சுரல் கேஸில் தான் எல்லாம் வேலை செய்யுது.
அப்படி அப்படி அதே மாதிரி. ஓகே.
அப்போ அது எங்களுக்கு எல்லாம் இந்த ஹீட்டிங்கும் வீட்டு குளிரான டைமில் வந்து ஹீட்டிங்கு கேஸில் வேலை செய்கிற இது இருக்குது.
ஓகே.
அப்புறம் வந்து ஏசி அப்படியெல்லாம் செய்கிறோம், சொந்தமாக வேலை செய்கிறோம் இல்லையா?
நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சொந்தமாக வச்சுருக்கிறீங்களா? ஓகே, நல்லது நல்லது, சிறப்பு. எங்களுடைய தமிழர்களுடைய இதுகளை இங்கே நாங்கள் பெருமைகளையும் அவையின் முன்னேற்றங்களையும் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. நல்லா.
அது நீங்கள் வேறு நாட்டிலேருந்து வந்து இதை பார்க்குற வந்தது நல்லா தான் இருக்குது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ணுறீங்க வந்து. இப்போ எங்கட வந்து ஒரு இதுதான் இதான் இப்போ ஒரு அடையாளமாக இருக்கிறதால எல்லா தமிழ் ஆட்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க தானே, நல்லா போகுது.
ஆமாம் ஆமாம், அது கட்டாயம் எங்களுக்கு பார்த்துட்டு போகிறாங்களே என்ன.
அது எங்களுக்கு நாங்கள் லக்கி.
ஓகே, அதுக்குரிய மரியாதையை நாங்கள் செய்ய வேணும் கட்டாயம், அது எங்களுடைய கடமை.
ஓ எங்களுக்கு அது இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு லக் அது எங்களுக்கு கொடுத்தது ஒரு எங்களுக்கு இடம் கொடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆ அதான் அதான் அதான். மற்ற இடங்கள்ல இது தரப்பட இல்லை இப்படியான விடயங்கள்.
இப்போ தமிழாக்களுக்கு எல்லா இப்போ எங்கடா ஆட்கள் எல்லா இடமும் இருக்கிறாங்க.
ஆ
இருந்தாலும் வந்து இப்படி ஒரு எங்களுக்கு ஒரு அடையாளம், எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து எங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இந்த நாட்டுக்கு நாங்கள் ஒரு நல்லது சொல்லணும் இல்லையா?
ஆ ஆ விசுவாசமாக இருக்க வேணும் முதலாவது.
விசுவாசமாக இருக்கணும் இல்லையா?
மற்றது இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது.
ஓ பார்த்து நாங்கள் ஓ
சின்ன சின்ன இதுகள் வச்சிருக்கிறேன், அதுவும் எனக்கு வளர்ந்து பெரிய தூவிகளாக வரலாம்.
அதான் இனி உன்னோட இன்னொரு நாட்டிலையும் அது எப்படி இடம் கொடுத்து இப்போ இதை அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க
ஆ அப்படி இப்படி. அப்போ உலகம் முழுக்க இப்படி கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் இது ஆரம்ப அங்கீகாரம். இந்த வலிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒத்தனம் அது எங்களுடைய துயர நினைவுகளுக்கு ஒரு அங்கீகாரத்தை தந்து இப்படி தந்திருக்கிறேன். இதே மாதிரி அங்கீகாரம் இன்னும் எங்களுக்கு உலக நாடுகள் தந்து எங்களுக்கு ஒரு சுதந்திர இலக்கை தேடி தருவார்கள் என்ற ஒரு அடையாளம் இது, அடையாளம் இது.
அடையாளம். அதான் இது எல்லா இடமும் வந்து இன்னும் போகணும், இன்னும் தூரம் போகணும்.
என்ன போகணும், தூர போகணும்.
அது எங்களுக்கு எல்லாருக்கும் ஆசை, அது எல்லாருக்கும் போகணும்.
ஓகே, இப்போ இந்த தூவியை நான் படம் பிடிச்சி போடுறதுக்கு எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமோன்னு தெரியாது, பார்ப்போம். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு இடத்துல நான் ஒரு காணொலி எடுத்து அதை அடுத்த நாள் எடுத்துட்டு என்னை வார்னிங் தந்தவை. செய்வோம், செய்து பார்ப்போம்.
நோ இது இது பிரச்சனை வராது நினைக்கிறேன்.
வர
இது இது பப்ளிக்கில் இது ஐ மீன் பார்க்கில் இது பண்ணுறீங்க.
பிரச்சனை வருமாண்டு ஏன் பயப்பட வேணும்? நாங்கள் பயப்பட்டால் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது என்ன?
அதான் ஏன் பயப்படும், அதான் பயப்படக்கூடாது. அதான் அங்கே கிடைக்காது.
ஆ ஏ
அதான் இது எங்கட, அது எங்கட நாட்டில் செய்யலாம் இருக்குது.
செய்யலாம். ஆ
அப்போ எங்களுக்கு அது ஒரு பெரிய இதுதான். எங்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லாட்டி எங்கள் நல்லூரில் எங்கேயாவது ஒரு இது வைக்கலாமாண்டா ஒன்றும் இயலாமல் இருக்குது.
ஆ ஏ ஆ அண்டா அது முடியாது இருக்கு என்ன?
அது சரியான கஷ்டமாக. நான் இது வெளிநாட்டில் நாங்கள் செய்ய போக்கில், ஐ மீன் வெளிநாட்டில் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, எங்களை எல்லாம் செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது நீங்கள் இப்படி நீங்கள் எடுத்து வீடியோ எடுத்து ஐ மீன் போடுறது வந்து நல்லா இருக்கு, இன்னும் நல்ல விஷயம்.
எங்கண்ட காணொளி பேர் tamil kilavan.
Tamil kilavan.
Tamil kilavan இங்கிலீஷில் அடிக்க பாருங்க. அல்ல தமிழ் கிழவன் தமிழில் அடித்தாலும் வரும்.
நீங்கள் யூடியூப்பில் இருக்கீங்களா?
யூடியூப், டிக்டாக்கும் இருக்குது.
யூடியூப். ஓகே, தமிழ் கிழவன்.
டிக்டாக்கும் இருக்குது. tamil kilavan அதாண்டு பாருங்க.
okay, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கிறீங்க பாரிஸில்? ஐ மீன் சாரி, ஃப்ரான்ஸில்.
பரிசில் நான் வந்து 42 வருஷம், 41 வருஷம்.
42 வருஷம். ஓ, 41 வருஷம்.
ஓகே, 41 வருஷம் என்னுடைய அரவாசி காலம் இங்கே கழிஞ்சது.
வா. நீங்கள் ஊரில் எந்த இடம் நீங்கள்?
ஊரில் சொல்லிவிடும்.
சுள்ளிபுரம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, உங்களை மீட் பண்ண சந்தோஷம்.
ஓ சரி, அப்போ ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சது. ஓகே, சரி, ஓகே, சரி பிள்ளை, okay, bye.
Thank you, thank you.
சரி, ஓகே, நாங்கள் இந்த காணொலியை இதோட நிறைவு செய்கிறோம்.
என்ஜாய் பண்ணுங்க.
அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அன்பே சிவம், வெற்றி நம் கையில். இனி இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள்.